சொல்லுவீங்கன்னு
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
எவ்வளவு நாள் தான் வெயிட் பண்றது?
ஆன்மீகம், அறிவியல், ஜோதிடம், ஆன்மீகம் என்ற தொடரில் அடுத்த பகுதி சுனாமி எப்படி உருவாகிறது, ஏன் உருவாகிறது, எப்போது உருவாகிறது என்பதை பற்றி இங்கு சின்ன விளக்கம் கொடுக்க விரும்புகிறேன்.
நீங்க ஒரு முடிவு பண்ணிட்டேன்னா தலையிடு. பொடி மருமகளே. இதுல என்ன பாரதி உங்க வீட்டு பொண்ணு, நீங்க தாராளமா
அதாவது இந்த அமைப்பு மிகப்பெரிய வானசாஸ்திர இலக்கணத்துக்கு உட்பட்டது. முழு வானசாஸ்திர விளக்கங்களையும் இந்த பகுதியில் கொடுத்துவிட முடியாது என்றாலும் அதில் இருக்கிற சாராம்சங்களை எதனால் என்பதை தெளிவாக சொல்லலாம்.
சீக்கிரமா கட்டிட்டு வந்துருவாரு.
நாம் இதற்கு முன்பு இதே தொடரில் வேறு வேறு விதமான வெளியீர்ப்பு விசை, மைய ஈர்ப்பு விசை என்கிற இரண்டு விசைகளை பற்றி சொல்லிக் கொண்டு வந்தேன். அந்த அடிப்படையில் இமயமலையை உருவாக்கிய சக்தி என்று ஒரு சக்தியை பேசினோம். அதை சிவபெருமானின் திருமண கதையோடு தொடர்பு படுத்தினோம். விந்திய மலை பற்றி பேசும்போது அகத்தியரை இணைத்து அகத்தியரோடு விந்திய மலைக்கு எப்படி தொடர்பு படுத்தியிருக்கிறார்கள் என்பதை பேசினோம். அடுத்தது மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது சிவன் மலை, சக்தி மலை என்று வடக்கிலிருந்து தெற்கு வரை தூக்கி வரப்பட்ட மலை என்று மேற்கு தொடர்ச்சி மலையை இடும்பன் என்ற அசுரன் தூக்கி வந்தான் என்று சொல்லி அது நிறைவுற்ற இடம், அதாவது நின்று போன இடம் பழனி என்றோம். ஆனால் இந்த மலைகள் எல்லாமே தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி தான் படிப்படியாக உயர்ந்து சென்றன. பல கோடி ஆண்டுகள், பல லட்சம் ஆண்டுகள் இடைவெளியில் தெற்கிலிருந்து வடக்கே ஒவ்வொரு மலைகளாக உயர்ந்து கொண்டே சென்றன. இப்பொழுதும் அந்த ஈர்ப்பு விசை வடக்கே மலைகளை மேலே தூக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறோம். இது எல்லாம் பழந்தமிழர்கள் அப்பொழுதே கண்டு சொன்ன உண்மைகள்.
இங்கு இந்த அறிவியலால் என்ன பயன்?
நடக்கிற விஷயத்தெல்லாம்
அதாவது அறிவியல் என்பது என்றோ ஒரு நாள் நடந்தது, யாரோ ஒருத்தர் உடைய கணக்கு, அது நமக்கு என்ன பயன் என்று பெரும்பாலும் நினைத்துதான் இதை முழுமையாக காதில் வாங்கி கொள்வது கூட இல்லை. ஆனால் இதனுடைய அறிவியல் வாழ்க்கையில் எப்படி பயன்படுகிறது என்பதை சொல்லும் பொழுது இங்கே சுனாமியை பற்றி சொல்ல வேண்டியிருக்கிறது. அதாவது இயற்கை பேரிடர்கள் எல்லாவற்றையும் இந்த அடிப்படையில்தான் பிரித்து சொல்ல வேண்டும். அவற்றை ஒவ்வொன்றாக பிறகு பார்க்கலாம். இந்த சுனாமி என்பது எப்படி உருவானது, எப்படி உருவாகிறது, எப்போதெல்லாம் உருவாகும் என்பதை அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய விஞ்ஞான உலகத்தில் இதை தெரியாமல் இருப்பது அவ்வளவு சிறப்பு இல்லை. சுனாமி அதாவது
நீ என்ன பாபி
கடலில் உள்ள நீரானது
எதுவுமே இல்ல.
புவியீர்ப்பு விசையினால் பூமியோடு ஒட்டி கொண்டிருக்கிறது.
அது இன்னும் அப்படியே இருக்கு. அதான் இந்த மாதிரி
பூமி எந்த பக்கமாக சுழன்றாலும், அதாவது மேலே இருக்கின்ற கடல் பூமியை கீழ் நோக்கி திரும்பும் பொழுது, சுழலும் பொழுது தண்ணீர் கீழே இருக்கும், தரை மேலே இருக்கும். அந்த புவியீர்ப்பு விசையினால் நீர் பூராவும் இழுக்கப்பட்டு பலமாக இருக்கும். அந்த புவியீர்ப்பு விசையின் காரணமாக ஒரு துளி நீர் கூட அங்கிருந்து தப்ப முடியாது என்கிற அளவுக்கு இருக்கும்.
பார்க்கக்கூடாத ஃபர்ஸ்ட் அவங்க
காற்றும் தப்ப முடியாது என்கிற அளவுக்கு தான் புவியீர்ப்பு விசை மைய ஈர்ப்பு விசை இழுக்கிறது.
முடியறதுக்குள்ள என்ன
இதை தாண்டி சுனாமி என்கிற பேரலை எப்படி உருவானது?
நீ போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா.
அதாவது கடலில் காற்று அசையும் பொழுது அலைகள் எழும்புகின்றன. இது சாதாரணமாக தினசரி நடக்கின்ற செயல். அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் சூரியன், சந்திரன், பூமி இவர்கள் அருகருகே பூமியினுடைய ஒரே நேர்கோட்டில் வருவதால் அப்பொழுது வெளியீர்ப்பு விசை சற்று அதிகமாகி இந்த கடல் அலை கொஞ்சம் அதிகமாக எழும்புகிறது.
நான் எதுக்கு சொல்றேன்னா,
இதுவும் சாதாரண நிகழ்வுதான். ஆனால் சுனாமி என்பது அப்படி அல்ல. பூமி முழுவதும் நிகழாது, ஒரு குறிப்பிட்ட இடங்களில் குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் நிகழ்கிறது.
அதாவது கடல் நீர் மிக அதிக அதிக உயரத்திற்கு மேலே தூக்கப்பட்டு அங்கிருந்து தள்ளப்பட்டு கரைக்கு வந்து கரையேறி செல்கிறது.
கண்டிப்பா நமக்கு தெரியாம யாராவது ஏதோ ஒண்ணு பெருசா அனுப்பியிருக்காங்க.
இது எப்படி சாத்தியம்? அதாவது கடலுக்குள்ளேயே நிலநடுக்கம் ஏற்படும் பொழுது தண்ணீரில் அசைவு ஏற்படுகிறது.
எங்க போயிருக்காங்கன்னு சரியா?
அதனால் தானாகவே அது விரிவடைந்து சுனாமியானது என்றெல்லாம் சொல்லிவிட்டார்கள். அந்த நிலநடுக்கம் கூட கடலில் ஏன் ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் ஏற்பட வேண்டும் என்பதற்கு ஒரு காரணம் தேவை. காரணம் இல்லாமல் எந்த காரியமும் இல்லை. ஒரு சின்ன அணு கூட அசையாது என்பதுதான் பெரியோர்கள் வாக்கு. அப்படியானால் இவ்வளவு பெரிய கடல் நீரை இழுத்தது எந்த சக்தி? இங்கே நாம் மறுபடியும் ஒரு உண்மையை, அதாவது வெளியீர்ப்பு விசை எங்கே உள்ளது என்பதை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
யாரோ வந்து கொண்டு
பூமி சூரிய மண்டலத்தை சுற்றி வருகிறது. அப்பொழுது பூமி மிதுன ராசிக்கு அருகில் செல்லும் பொழுது அந்த பகுதியில்
உங்களுக்கு தனியா சொல்லணுமா? நீங்க
பூமிக்கு வெளியே மிக
சரண்டெல்லாம் பண்ணு.
ஒரு பெரிய ஈர்ப்பு விசை, வெளியீர்ப்பு விசை நிலை கொண்டிருக்கிறது. அது எப்பொழுதுமே இடம் மாறாது. அப்படி நிலை கொண்ட அந்த வெளியீர்ப்பு விசை பூமி அந்த இடத்திற்கு அருகில் செல்லும் பொழுது காற்று மண்டலம், நீர் எல்லாம் கொஞ்சம் இழுக்கத் தொடங்கும்.
நீங்களே இப்படி பேசினா எப்படிம்மா?
ஆனால் அதனால் மட்டும் இழுத்துவிட முடியாது.
நீங்க வாங்கம்மா, நீங்க பாசமா தான் கேட்கணுமோ?
இப்பொழுது அந்த பகுதிக்கு வருடக்கோள்களான சனி கிரகம் அந்த வெளியீர்ப்பு மையத்தில் சென்று கொண்டிருந்தது. அப்படி சென்று கொண்டிருந்த நேரத்தில் பூமியும் அந்த சனி கிரகத்திற்கு மிக அருகில் சென்றது. அதே சமயம் சந்திரன், பூமியை சுற்றி வருகின்ற சந்திரன் அந்த சனி கிரகத்திற்கு நேருக்கு நேராக சென்றது. அன்று பௌர்ணமி என்பதால் சூரியன், பூமி, சந்திரன், சனி இவர்கள் ஒரே நேர்கோட்டில் அமையும் விதமாக அந்த வெளியீர்ப்பு விசை மையத்தில் சரியாக சிக்கிக்கொண்டனர். அந்த நேரத்தில் பூமத்திய ரேகைக்கு நேராக குரு பகவான், அதாவது வியாழன் கிரகம் பூமிக்கு அருகில் இருந்தது. இப்பொழுது பூமத்திய ரேகையின் தெற்கு கோடியில், அதாவது மகர ரேகையில் சூரியன் பயணித்து கொண்டிருக்க, கடக ரேகையில் குரு பகவான் பயணித்து கொண்டிருக்க, வடக்கே கடக ரேகையில் சனி கிரகம் இருந்தது. இவைகள் எல்லாம் ஒன்றின் ஈர்ப்பு விசைக்குள் இன்னொன்று அமையும் விதமாக வந்து சேர்ந்து விட்டன. அதே நேரத்தில் பூமத்திய ரேகைக்கு அருகிலேயே ராகு கேதுவும் இருந்தது. இந்த கோள்கள் அத்தனையும் வடக்கு முதல் தெற்கு வரை பரவலாக முழுமையாக நிறைந்திருந்தன. அப்பொழுது அதாவது கன்னிராசிக்கு தெற்கே இந்து மகா சமுத்திரத்தை குறிக்கும் பகுதிகளில் மற்ற துணைக்கோள்கள், மாதக்கோள்கள் எல்லாம் இருந்தன. செவ்வாய், சுக்கிரன், புதன் போன்றவைகள் இருந்தன. இப்பொழுது அனைத்து கிரகங்களும் தெற்கு மகர ரேகை முதல் பூமத்திய ரேகையில் குரு, வடக்கே கடக ரேகையில் சனி என சனிக்கு மிக மிக அருகில் பூமி,
இந்த செயினை
சனிக்கு மிக மிக அருகில் சந்திரன் என்று எல்லா கோள்களும் அந்த வெளியீர்ப்பு விசை மையத்தில் போய் சிக்கிக்கொண்டன.
மனசார நல்லா ரெண்டு பேரும் காதுக்கு செயினை போட்டுக்கோங்க.
அந்த நிலை சந்திரன் அங்கே கடந்து செல்லும் நாட்கள் வரை நீடித்ததால் கடல் நீரை அப்படியே மேல் நோக்கி தூக்கி இழுத்தன. அப்பொழுது எல்லாம் தெற்கு முதல், அதாவது தெற்கே மகர ரேகை முதல் வடக்கே கடக ரேகை வரை இந்து மகா சமுத்திரம் தொடங்கி வங்காள விரிகுடா முழுவதும் இந்த விசை பரவலாக இருந்தது. அப்பொழுது மிக மைய பகுதியில் குரு பகவான் மிக அருகிலிருந்து இந்த விசையை அதிகப்படுத்தியதால் கடல் நீர் முழுவதையும் ஏக காலத்தில் தெற்கிலிருந்து வடக்கு வரை ஒரே அடியாக மேலே தூக்கியது. அந்த கடுமையான வேகத்தின் காரணமாக கடல் நீர் பல அடி மேலே உயர்ந்து பழக்கத்திற்கு மாறாக 4 மடங்கு 5 மடங்கு அதனுடைய வழக்கத்தை தாண்டி கடல் நீர் மேலே இழுக்கப்பட்டு அப்படியே தள்ளி கரைக்கு வந்து கரையேறின. இதுதான் சுனாமியை உருவாக்கும் சக்தி.
எல்லாரையும் கூப்பிட்டு பண்ணணும்னு
அதாவது பூமி சூரியனை சுற்றி வரும் பாதையில் ஒரு பகுதியில் வெளியீர்ப்பு விசை மிக அதிகமாக நிரந்தரமாக எப்பொழுதும் உள்ளது.
ஒரு காப்பையும் தர்றதுக்கு இந்த ஃபங்க்ஷன் நல்லா மனசார பண்றேன். உங்களுக்கு ரொம்ப முக்கியமா ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இந்த அமைப்பு வெளியீர்ப்பு விசையின் வேறு மற்ற கோள்கள் வந்து சேரும் பொழுது அது பூமியை கூட மேலே இழுத்து மலையாக தூக்குகிறது. பூமியையே இழுத்து மேலே மலையாக தூக்க முடியும் என்றால் காற்றை இழுப்பதோ நீரை இழுப்பதோ ஒன்றும் பெரிய வேலை இல்லை.
அதுதான் என்னோட
இதுதான் நம் முன்னோர்கள் கண்டு சொன்ன வெளியீர்ப்பு விசையின் முக்கிய பலன்.
ஒருத்தியா தீர்காயுசா இருன்னு ஆசீர்வாதம் விட மாட்டேன் சாரதா.
அதாவது இயற்கை பேரிடர்களை உருவாக்கும் சக்திகள் என்று நாம் சொல்லுகின்ற இந்த சக்திகள் ஒன்று மைய ஈர்ப்பு விசை, இன்னொன்று வெளியீர்ப்பு விசை. இந்த இரண்டு விசைகளும் மனித வாழ்வோடும் உலக வாழ்வோடும் நெருங்கிய தொடர்புடையவை, எந்த நாளும் இருப்பவை. ஆனால் ஒரு சில குறிப்பிட்ட நேரங்களில் மட்டும் அந்த கோள்கள் ஒரே நேர்கோட்டில் மையம் கொள்ளும் பொழுது இவ்விதமான பேரலைகளை உருவாக்குகிறது. இதுதான் சுனாமியை உருவாக்கிய கிரக சக்திகள். இந்த கிரக சக்திகளை மட்டும் நீக்கிவிட்டு பூமியில் வேறு எந்த காரணத்தை தேடினாலும் அது உண்மையான காரணம் ஆகாது. எனவே விண்வெளியில் இருந்து மேல் நோக்கி இழுக்கும் வெளியீர்ப்பு விசையை நாம் கொஞ்சம் கண்டுகொள்ள பழக வேண்டும். இந்த தொடரின், அதாவது ஆன்மீகத்தை உருவாக்கியவர்கள் அந்த வானசாஸ்திரத்தில் கண்ட உண்மையே இந்த வெளியீர்ப்பு விசையும் புவியின் மைய ஈர்ப்பு விசையும் தான் என்பதை மீண்டும் நினைவுபடுத்தி கொண்டு இந்த பகுதியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். சுனாமியை பற்றிய கிரக நிலைகள் இவ்வளவுதான். இந்த வெளியீர்ப்பு விசை மையத்தில் எப்போதெல்லாம் கிரகங்கள் கூடுகின்றனவோ அப்பொழுதெல்லாம் வெளியீர்ப்பு விசை அதிகரிக்கும். அது மலைகளை உயர்த்தவோ, கடல் அலைகளை மேலே இழுக்கவோ, காற்றை இழுத்து புயல் உருவாக்கவோ செய்யும் என்பதுதான் இதனுடைய அர்த்தம். அதே போல மனித வாழ்க்கையிலேயும் இவைகள் ஒருவரை மேலே தூக்கி விடுவதும் ஒருவரை கீழே இழுப்பதுமாக இந்த இரண்டு சக்திகள் வேலை செய்கின்றன என்பதை முன்பகுதியில் சொன்னோம். அதை இன்னும் அடுத்தடுத்த பகுதிகளிலும் ஆங்காங்கே கொஞ்சம் விளக்கமாக பேசுவோம். இந்த வெளியீர்ப்பு விசையும் மைய ஈர்ப்பு விசையும் சேர்ந்துதான் பூமியை கடைந்தன. தேவர்கள் அசுரர்கள் அமுதம் கடைந்தார்கள் என்பது இந்த இரண்டு சக்திகளின் பங்களிப்பு தான். அதனால் உருவான சக்தி தான் உயிர்கள். எனவே உயிர்கள் எப்படி இந்த பூமிக்கு வந்தன என்பதை சொல்ல வரும்பொழுது மீண்டும் ஒரு முறை இவற்றையெல்லாம் நினைவுபடுத்திவிட்டு பூமியில் உயிர்கள் எப்படி உருவாயின என்கிற பகுதிக்குள் செல்வோம். நன்றி, வணக்கம். அறிவியல் ஜோதிட நிலையம், திருமழிசை, ஜோதிட குரு சு. செம்பையா. நன்றி.